தீபத்தில் பிரதிபலிக்கிறேன்.
நடிகர் சித்தார்த் மற்றும் நடிகை அதிதி ராவ் தங்களுடைய செகண்ட் வெட்டிங் ஃபோட்டோஸை இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே தெலுங்கானாவில் இருக்க நானூறு வருட பழமையான வனபார்த்தி கோயிலில் நெருக்கமானவங்க முன்னிலையில் பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடந்தது. அதையடுத்து கமல், மணிரத்னம் மற்றும் சுஹாசினி முன்னிலையில் ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் சித்தார்த் மற்றும் அதித்தி இரண்டாவது முறையாக நடந்த வெட்டிங் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த முறை திருமணம் ராஜஸ்தானில் இருக்க இருநூற்றி முப்பது வருட பழமையான அலிலா கோட்டை புஷ்கரில் நடந்திருக்கு. அதித்தி ரெட் கலர் சப்யாசாஜி லெஹங்காலையும் சித்தார்த் ஐவரி கலர் ஷெர்வானிலையும் ரொம்பவே அழகாக இருக்காங்க. பலருமே இவங்களுடைய இந்த வெட்டிங் ஃபோட்டோஸை பார்த்துட்டு ரொம்பவே ராயலாக இருக்காங்க, ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து இவங்களுடைய திருமணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்ருக்காங்க.